வணக்கம், சங்கர் என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதாவது 2024உடைய கடைசி பிரதோஷம் இதுதான். இந்த ஆண்டோடைய கடைசி பிரதோஷம். இன்னும் அடுத்து வரக்கூடிய பிரதோஷம் வந்து 2025இல் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பிரதோஷம் ரொம்ப மகத்துவமான பிரதோஷம். இந்த பிரதோஷம் நீங்கள் வந்து சனி பிரதோஷமாக வர்றதுனால உங்களால் முடிந்த அளவு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருங்க. ஏன்னா சனி மகா பிரதோஷங்கிறது வந்து கிடைக்காதது. வருஷத்தில் ஒரு 10ஓ 12ஓ தான் வரும், அதுக்கு மேலே வராது. அதுக்கும் கம்மியாக தான் வரும், அதிகமாக வராது. கண்டிப்பாக நீங்கள் இந்த சனி பிரதோஷத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து வெளியில் தலைப்பிலே பார்த்துருப்பீங்க, இந்த சனி பிரதோஷத்துக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான உங்களால் முடிந்த பாலோ பழமோ இல்லை அபிஷேகத்துக்கு தேவையான மஞ்சள் குங்குமம் என்ன வேணாலும் வாங்கி கொடுத்துக்கலாம். குபேரராக கூட நீங்கள் ஆகலாம். இந்த பிரதோஷம் அப்பேற்பட்ட பிரதோஷம், குபேரராக்கக்கூடிய பிரதோஷம் இந்த பிரதோஷம். இந்த 2024ஆம் ஆண்டு கடைசியில் வருது. இந்த சனி பிரதோஷத்தை மறக்காமல் டிசம்பர் 28ஆம் தேதி வர்ற இந்த பிரதோஷத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சிவபெருமானுக்கு உகந்த விரதத்தில் இந்த பிரதோஷத்தில் வர்ற சனி மகா பிரதோஷமும் ஒன்று தான். மகத்துவம் வாய்ந்தது வந்து சனி மகா பிரதோஷம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கோயிலுக்கு சென்று வர்றது ரொம்ப நன்மையை கொடுக்கும். இன்று இந்த ஆண்டில் வந்து கடைசி பிரதோஷங்கிறதுனால போயிட்டு வந்துடுங்க. முடிஞ்சால் போக முடியலைன்னா வீட்டில் இருந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. ஓம் சிவாய நமங்கிறத 11 வாட்டி சொல்லுங்கள் மறக்காமல். நீங்கள் கண்டிப்பாக இந்த அடுத்த ஆண்டு நீங்கள் செல்வ செழிப்போடு இருப்பீங்கங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. தேவர்களும் அசுரர்களும் இணைஞ்சு இணைஞ்சு பாற்கடலை கடைஞ்ச போது வெளி வந்த ஆலகால விஷத்தை உயிர்களின் நன்மைக்காக சிவபெருமான் வந்து அருந்தினார். அது ஒரு சனிக்கிழமை அன்று தான். அதனால தான் சனிக்கிழமை வர்ற பிரதோஷம் வந்து சிறப்பு வாய்ந்ததாக நம்ம கருதுகிறோம். பொதுவாக சிவன் கோயிலுக்கு எப்போ சென்றாலும் சிறப்பானது தான். ஆனால் பிரதோஷ தினத்தன்று சென்று சிவன் கோயிலுக்கு செல்வது மிகவும் நன்மையை தரும் நம்மளுக்கு. பிரதோஷ நேரத்தில் தான் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து தேவர்களும் முனிவர்களும் வந்து சிவபெருமானை வழிபட வருவதாக ஐதீகம் சொல்லுது. அப்போது அந்த மாதிரி நேரத்தில் நம்மளும் சாமி கும்பிட போனோம்னா நம்மளுக்கு மற்ற தெய்வங்களுடைய ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா தெய்வங்களுமே வந்து சிவனை கும்பிட்றாருன்னா நம்மளும் போய் அந்த சிவனை கும்பிட்றது எவ்வளோ நல்லது நடக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. சனி மகா பிரதோஷ நேரத்தில் சென்று வணங்கிட அனைத்து தெய்வங்களுடைய அருளும் ஒன்றாக உங்களுக்கு கிடைக்கும். வாரத்தில் 7 நாள் இருக்குது. சனிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் வரும் பிரதோஷத்தன்று சிவன் கோயிலுக்கு செல்வதால் ஒரு மாதம் தொடர்ந்து சிவன் கோயிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும். அதுவே சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவன் கோயிலுக்கு செல்வதால் ஒரு ஆண்டு முழுவதும் சென்று சிவனை தரிசித்த பலன் அந்த ஒரே நாளில் கிடைக்கும். அந்த நாள் தான் சனி பிரதோஷங்கிறாங்க. அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்மளால் டெய்லிக்கு போய் சாமியை வந்து கும்பிட முடியாது. ஏதாவது ஒரு சின்ன தடங்கல் வரலாம், போக முடியாமல் போயிடலாம். அப்படி இருக்கிறவங்க இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு ஒரு நாள் போய் சாமி கும்பிட்டிங்கன்னா போதுமானது. சிவபெருமானுக்கு விளக்கேற்றி சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படுற அந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். சிவபெருமானுக்கு இந்த சனி பிரதோஷம் அன்றைக்கி போய் விளக்கேற்றுங்க. நல்லெண்ணெயில் தீபம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வர கஷ்ட நஷ்டமெல்லாம் போயிடும். பிரதோஷ நேரத்தில் சிவபுராணமோ இல்லை ஸ்ரீ ருத்ரம் போன்ற புராணங்களை படிக்கிறதால விசேஷமாகும். அபிஷேகத்துக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா கோதானம் சொர்ண தானம் வழங்கிய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சனி பிரதோஷம் அன்றைக்கி வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு முழுசாக வந்து சேரும். சிவபெருமானை விரதம் இருந்து வணங்குவதன் மூலமாக இதுவரை தங்கு தடை விளங்கி சமூகத்தில் உயர்வான நிலைக்கு நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலை உயர்ந்து மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு தேடி வரும். திருமண தடை இருந்தால் திருமணம் நீங்கி விரைவில் உங்களுக்கு திருமணம் கிடைக்கும். குழந்தை பேர் இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். எங்களுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு அந்த வீடும் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ செல்வ நிலையும் உங்களுக்கு உயரும். குபேரனை போன்று அளவில்லாத செல்வம் கிடைப்பதுடன் அஷ்டலட்சுமியுடைய முழு பார்வை உங்களுக்கு கிடைக்கப்பெற்று உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்குங்கிறது எந்த ஒரு ஐயமும் கிடையாது. சிவபெருமான் அருளால் வாழ்வில் இறுதியில் சிவப்பேறு கிடைக்கும். அதாவது நீங்கள் விடாது சனி மகாபிரதோஷம் போகிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் முடிவில் நீங்கள் சிவப்பேறு கிடைக்குங்கிறது என்னென்னா கடைசியில் நீங்கள் சிவன்கிட்டேயே போய் இருக்கக்கூடிய அந்த நிலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் சிவப்பேர்வை சிவனுடைய அருள் பெறக்கிறதுக்கு சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு முக்கிய தத்துவத்தை உங்கள் சொந்தக்காரங்கள், உங்கள் தெரிந்தவர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களும் இந்த நல்லதை எல்லாம் கண்டு போய் சாமி கும்பிட்டு அவங்களுக்கு இந்த குபேரனாகக்கூடிய அந்த பிராப்தம் கிடைக்கட்டும்னு நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் இந்த கோவிலுக்கு, சிவன் கோயிலுக்கு சென்று வருவதால் உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கும். இந்த ஆண்டுடைய கடைசி சனி பிரதோஷங்கிறதுனால மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. நீங்கள் போய் உங்களுக்கு முடிந்த ஒரு இளநீயோ, ஒரு எங்களுக்கு ரொம்ப முடியலை அப்படின்னா மஞ்சள் வாங்கி ஒரு பாக்கெட் மஞ்சள் பொடி வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதும், அதை சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார். வில்வ இலை முடிஞ்சதுன்னா வாங்கி போடுங்க. சிவபெருமானோட அருளால் உங்களுக்கு எல்லா வளமுமே கிடைக்கும். மறக்காமல் சிவனை போய் தரிசனம் பண்ணுங்கள். வீட்டில் நாங்கள் லிங்கமாக வச்சுருக்கோம், கோவிலுக்கு போகலை, நாங்கள் வீட்டில் தான் அபிஷேகம் பண்ணி பழக்கம்னீங்கன்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்கள். அதனாலையும் ஒரு தவறும் இல்லை. அபிஷேகம் பண்ணி வீட்டில் உங்களுக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணால் ஒரு 11 அபிஷேகம் இல்லை ஒரு 6 அபிஷேகம் பண்ணி சாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க. முருகர் கடாட்சம், அம்பிகை கடாட்சம், அவர் விநாயகருடைய கடாட்சமும் சிவனுடைய கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை நாங்களும் உங்களுக்கு வழங்குகிறோம். நீங்கள் வந்து 5 முக ருத்ராட்சத்தை வீட்டில் வச்சு சிவன் நினச்சி வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த நாளில் அதாவது டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவபுராணத்தை முடிஞ்ச அளவு படிங்க. வீட்டில் அபிஷேகம் பண்ணனாலும் பண்ணிக்கோங்க. கோயிலுக்கு போய் உங்களுக்கு முடிந்த அளவு போகிற முடிந்தவர்கள் போய் சாமி கும்பிட்டிங்கன்னா, அதாவது கோதானம் பண்ணதும் சொர்ண தானம் பண்ணதுக்கு சமமாகும். குபேரனை போன்று அளவில்லாத செல்வம் கிடைப்பதுடன் உங்களுக்கு அஷ்டலட்சுமியுடைய அனைத்து ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் அடுத்து அடுத்து போடக்கூடிய நல்ல நல்ல பதிவுகள் உங்களை வந்தடையும். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து போடக்கூடிய முக்கியமான பதிவுகள் உங்களை வந்து சேரும். பிரதோஷ தினத்தில் உபதேச திருத்தலங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி திருத்தலங்களை போய் சாமி கும்பிட்டு வந்ததுனால் உங்களுக்கு மிகவும் நன்மையே தரும். தேய்பிறை பிரதோஷம் அன்று எல்லா திருத்தலங்களுக்கும் போய் சாமி கும்பிடலாம். கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைத்தது அனைத்துமே நடக்கும். ஓமப்புலியூருக்கு போங்க முடிந்தால். நன்றி.